வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 4 மடங்கு விலை மதிப்பு கூடிய ஒரு ரூபாய் நாணயங்கள். அவைகள் 1950 முதல் 2025 வரை வெளியான ஒரு ரூபாய் நாணயங்கள். முதல் வகை 1950-54, இரண்டாவது வகை 1962 1970, மூன்றாவது வகை 1975 1982, நான்காவது வகை 1982 1991, ஐந்தாவது வகை 1992 2004, ஆறாவது வகை நாணயம் 2004 2006, ஏழாவது வகை நாணயம் 2007 2011, எட்டாவது வகை நாணயம் 2011 2019, ஒன்பதாவது வகை நாணயம் 2019 2020, பத்தாவது வகை நாணயம் 2021 2025 போன்ற 10 வகையான நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதுவரை வெளியான 10 வகையான நாணயங்களின் உலோகம், எடை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். 1. 1950-54 11.66 கிராம் எடை நிக்கல் உலோகத்தில் வெளியானது. இரண்டாவது நாணயம் 1962 1970 10 கிராம் எடை நிக்கல் உலோகத்தில் இந்த நாணயம் வெளியானது. மூன்றாவது நாணயம் 1975 1982 8 கிராம் எடையில் காப்பர் நிக்கல் உலோகத்தில் இந்த நாணயம் வெளியானது. நான்காவது வகை நாணயம் 1982 1991 6 கிராம் எடை காப்பர் நிக்கல் உலோகத்தில் இந்த நாணயம் வெளியிடப்பட்டன. ஐந்தாவது வகை நாணயம் 1992 2004 4.85 கிராம் எடை பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்பட்டன. ஆறாவது வகை நாணயம் 2004 2006 4.85 கிராம் எடை பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்பட்டன. ஏழாவது வகை நாணயம் 2007 2011 4.85 கிராம் எடை பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்பட்டன. எட்டாவது வகை நாணயம் 2011 2019 3.79 கிராம் எடை பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்பட்டன. ஒன்பதாவது வகை நாணயம் 2019 2020 3.9 கிராம் எடை பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்பட்டன. பத்தாவது வகை நாணயம் 2021 முதல் 2025 வரை 3.09 கிராம் எடை பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்பட்டுள்ளன.
இந்த 10 வகை நாணயங்களில் 1950, 1954, 1962, 1970, 1982 Bombay Mint, 1983 Hyderabad Mint, 1984 Hyderabad Mint, 1986 Hyderabad Mint, 1987 Hyderabad Mint, 1988 Noida Mint, 1989 Noida Mint, 1990 Noida Mint, 1991 Noida Mint, 2019 2020 Raindrop நாணயம், 2021-22 அகம் ஒரு ரூபாய் நாணயம் போன்றவைகள் விலை மதிப்பு கூடிய நாணயங்களாகும். இந்த 19 நாணயங்களின் விலை மதிப்பை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 1. 1950 ரூபாய் 1500 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 2. 1954 ரூபாய் 7000 பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 3. 1962 1500 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 4. 1970 30,000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 5. 1982 பாம்பே நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 80,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 6. 1983 ஹைதராபாத் நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 3.5 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 7. 1984 ஹைதராபாத் நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 500 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 8. 1986 ரூபாய் 2500 பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 1987 ஹைதராபாத் நாணய சாலை 1 ரூபாய் 400 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 1988 நொய்டா 1 ரூபாய் நாணயம் 3500 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 1989 நொய்டா நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 300 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 1990 நொய்டா நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 350 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 1991 நொய்டா நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 80,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 2004 பாம்பே நாணய சாலை 1 ரூபாய் நாணயம் 3500 பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது.
2007 ஹைதராபாத் நாணயசாலை ஒரு ரூபாய் நாணயம் 1000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 2019 ரெயின்டிராப், 2020 ரெயின்டிராப் நாணயம் 1 லட்சம் ரூபாய் முதல் 6 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 2021 அகம், 2022 அகம் ஒரு ரூபாய் நாணயம் 2 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. மேலும் நாணயவியல் உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து தவறாமல் Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.